ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு எப்போவுமே நம்ம விஜயை வந்து விட போகிறதில்ல. அவர் எந்த வேலைக்கு போனாலும் எங்கே போனாலும் அவரை வாட்ச் பண்ணுறது, அவரை கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, இதையே வேலையை வச்சுக்கிறாங்க. இப்படி பண்ணுறாங்களோ தெரியல, எப்போ பார்த்தாலும் இதே வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜயை அசிங்கப்படுத்துறதுல அப்படி என்ன தான் சந்தோஷமோ தெரியல. அல்ப ஆசையை வச்சுக்கின்னு எப்போ பார்த்தாலும் அவர் அசிங்கப்படுத்துறதே வேலை. இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம அரவிந்த்கிட்ட விஜய் வந்து எனக்கு ஏதாச்சும் ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அது மூலிமா அவர் வந்துக்கிட்டு என்னால் முடிஞ்ச வேலையை நான் வந்து வாங்கி கொடுக்குறேன். ஆனால் நான் வந்து இப்போதைக்கு என்னால் முடிஞ்ச வேலை என்னென்னா, ஒரு மெக்கானிக் கடையில் ஒரு மெக்கானிக் வேலை தான் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அந்த வேலையை உங்களுக்கு எப்படி விஜய் சார் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, நீ எதுக்காக ஃபீல் பண்ணுற, நான் வந்து அந்த வேலையை கண்டிப்பாக செய்கிறேன். எனக்கு இப்போதைக்கு என் குடும்பத்தை காப்பாற்றணும்னா கண்டிப்பாக அந்த வேலை தேவை. இன்றைக்கி வந்து உண்மையிலே என்னை கூட பிறந்த அண்ணனாக நினச்சின்னா, அண்ணனா தம்பியாக நினச்சின்னா கண்டிப்பாக நீ இந்த வேலையை எனக்கு வாங்கி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா உனக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜய் சார் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, என்ன ஒரு தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குறீங்க, நான் அப்படி போய் நினைப்பேனா? ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. உங்களை போய் நீங்கள் கெத்தாக ஆஃபீஸ்க்கு டெய்லியும் போயிட்டு இருந்தவர் 100 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்து அவங்கள ரன் பண்ணிட்டு இருந்தவங்க, உங்களுக்கு போய் அந்த வேலை செட் ஆகுமா? அதுவும் இல்லாமல் வேலை செய்யறதுனா ஈஸின்னு நினச்சிங்களா? நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்கு மேலே இருக்கிறவங்க நம்மளை 1000 குறை சொல்லுவாங்க, 1000 திட்டு திட்டுவாங்க, 1000 பேச்சு பேசுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நம்மளால் இருக்க முடியுமா அப்படின்றத நினச்சி பாருங்கள் அப்படின்னதும், அப்படின்னு பார்த்தா நானும் தானே ஒரு 100 பேர் வச்சு வேலை வாங்கினேன், நான் மட்டும் சும்மா இருந்தேன். நானும் வேலை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா திட்டுவேன், செய்வேன், எல்லாமே தான் பண்ணுவேன். ஆனால் நம்ம வேலை ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் தானே, அந்த மாதிரி தான் எல்லோரும் இருப்பாங்க. எனக்கு அதை பற்றி எல்லாம் தெரியாதுன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காத, எனக்கும் எல்லாமே தெரியும். ஆனால் இப்போதைக்கு எனக்கு இந்த வேலை முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒன்னையும் இல்லை நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மெக்கானிக் ஷெட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் மெக்கானிக் வேலை வாங்கி கொடுக்கறதுக்காக போல் அவர் ஒரு வேலையாக போகிறாரு. ஆனால் ஒரு வண்டி வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓனர் சொல்லியிருக்கிறதுனால அந்த ஷெட்டில் கொண்டு போய் விட்றாங்க. அது வந்து நம்ம விஜயை வந்து பழி வாங்கிறதுக்கு அவங்க செட் பண்ணாங்க இல்லையா, அந்த ஆளோட அந்த மெக்கானிக் ஷெட்டு, அதில் போய் தெரியாமல் மாட்டிக்கிறாங்க இந்த விஜய். அது எல்லாமே நம்ம ராஜேஸ்வரி செட் பண்ணவங்க தான். அது தெரியாமல் விஜய் போய் தெரியாமல் மாட்டிக்கிறாரு. விஜய் வந்து இந்த மாதிரி வேலை இல்லாமல் இருப்பான், அவன் வந்து வருவான், அவனை நல்லா அடித்து துவச்சி காயை போட்டு வேலை வாங்கு, அவனை எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்க வந்து பேசி வச்சுருக்காங்க. அதனால தான் அவங்க வந்த உடனே அந்த வேலையை கொடுத்துருக்காங்க. அது தெரியாமல் விஜய் இருந்துக்கிட்டு எனக்கு இந்த வேலை கண்டிப்பாக வேணும், அரவிந்த் வந்து சொன்னார், இந்த வேலையை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, எனக்கு அது அதோட நல்லது, ஏன்னா என் குடும்பத்தோட கஷ்டத்துக்காக நான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன், தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் உள்ளதை ஒரே கெஞ்சிட்ருக்காரு நம்ம விஜய். அதனால் அவர் இருந்துக்கிட்டு சரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சும்மா இருப்பாங்களா, அந்த இதை வந்து வீடியோ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோவை ராஜேஸ்வரிக்கு அனுப்புகிறாரு அந்த மெக்கானிக். அதுக்கப்புறம் அந்த வீடியோவை அனுப்புனதும் இல்லாமல் இப்போ பேரம் பேச ஆரம்பிக்கிறாரு. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சிட்டேன், நான் வந்து அந்த வீடியோ அனுப்பிச்சிருக்கேன், அவனை வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யு வேலை வாங்குறது, அவரை அசிங்கப்படுத்துறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கேவலம் பண்ண முடியுமோ அந்த எல்லா கேவலத்தையும் பண்ணிவிட்டு அதை ஃபோட்டோ வேறு எடுத்து அமைச்சிருக்கானா. இவன் எவ்வளோ நல்லவனாக இருப்பான் பார்த்தீங்களா. விஜய் வந்து அப்பாவியாக இருக்கார். இப்போவும் அவர் முட்டாளாக தான் இருக்காரோ என்னவோ தெரியல, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் இப்போதைக்கு இந்த வேலையை விட்டால் வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் அவர் ஃபீல் பண்ணுறது எல்லாமே அந்த வேலை செய்கிறதுக்காக இல்லை, அந்த வேலை செய்கிறது விஜய்க்கோட மனைவி மல்லிக்கு தெரிஞ்சு அவள் எவ்வளோ கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து ஏதோ ஒரு ஆஃபீஸ்க்கு கெத்தாக வேலைக்கு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க நினச்சது எல்லாமே அங்கே நடக்கலை. அவர் வந்து ஒரு மெக்கானிக் வேலைக்கு போயிருக்காருன்னு தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்க. அது எப்படி சொல்ல போகிறாருன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அந்த மெக்கானிக் வந்துட்டு இந்த வேலையை செய் அந்த வேலையை செய்யின்னு அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்க அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பக்கம் கஷ்டமாயிருது. இப்படி தான் நம்மளும் நம்ம கம்பெனியில் வேலை வாங்கிட்டு இருந்தோம், அது எனக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாரு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம இந்த வேலையை செஞ்சோம்னு பல்ல கடிச்சுன்னு இருக்காரு. உடனே ராஜேஷ் இருந்துக்கிட்டு ரொம்ப நல்ல வேலை செஞ்சுருக்கீங்க, இதுக்காக நீங்கள் எவ்வளோ சன்மானம் எதிர்பார்க்குறீங்க, அது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதுக்காக அந்த விஜயை வந்து சும்மா விட்டுறாதீங்க. அவனை எந்த அளவுக்கு வேலை வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு அடித்து துவச்சி காயை போட்டு வேலை வாங்கி அவனை வந்து அவன் விண்டு நிமித்திடணும். அவன் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு என் காலில் வந்து விழுந்து அக்கா என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு என் காலில் விழுந்து கெஞ்சணும், அதுதான் என்னுடைய சந்தோஷம். அது வரைக்கும் அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி அவன் வன்மம் மொத்தத்தையும் கக்கி நிற்கிறா. ஆனாலும் இப்போதைக்கு நம்ம விஜய் அதுக்கு எதுவுமே தெரியாததுனால சும்மா தான் இருக்கார். இப்போ போய் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மாதிரி நல்லவரை ஏமாத்துறது எப்படி தான் மனசு வந்துச்சோ தெரியல. இந்த ராஜேஸ்வரிக்கு ஏமாத்தின்னு அவரை ஏமாத்தினதும் இல்லாமல் அசிங்கப்படுத்தின்னு தெரிஞ்சிட்ருக்கா. இவளுக்கெல்லாம் எப்படி தான் அந்த எண்ணம் வருதோ தெரியல. கூட பிறந்த தம்பின்னு கூட பார்க்காம இவ்வளோ அசிங்கப்படுத்துறானா, இவளுக்குள்ளே எவ்வளோ வன்மம் இருக்கும். அந்த வன்மத்தை கக்கிறதுக்கு இதுதான் நேரமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆமாங்க, வந்து எந்த வாய்ப்பு கிடைக்குதோ அந்த எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தி நம்ம விஜயை அசிங்கப்படுத்திக்கிட்டே தான் இருக்கா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.